வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம கொங்கு நாட்டு ஸ்பெஷல் பள்ளிபாளையம் சிக்கன் வறுவல் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப tasty இந்த சிக்கன் வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு அரை கிலோ சிக்கனை எலும்பெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டை நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு நான் ஒரு மண் பாத்திரம் வைக்கிறேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டு இப்போ வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் ரொம்ப ரொம்ப tasty இருக்கும். நம்ம வேறு எதுவுமே இதில் சேர்க்க போகிறதில்ல. இதுக்கு இந்த சின்ன வெங்காயம் மிளகாய் மட்டும்தான் tasty. அதனால் நீங்கள் சின்ன வெங்காயமே எடுத்துக்கோங்க. இப்போ ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ கருவேப்பிலையை போட்டு வதக்கிக்கலாம். ரொம்ப அதிகமாக வதங்க தேவையில்லை. நம்ம இந்த வெங்காயத்து கூடவே நம்ம சிக்கனையும் வதக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் லேசாக வதங்கினா போதும். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டை நறுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு இஞ்சி பூண்டை வந்து அரைச்சி சேர்க்கக்கூடாது. அப்படி நம்ம பேஸ்ட்டாக சேர்த்தோம்னா அது பாத்திரத்தில் ஒட்டும். அப்புறம் இந்த சிக்கன் வந்து ஒட்டிட்டு ஒரு மாதிரி ட்ரையாக வேகாது. அதனால் இந்த மாதிரி நறுக்கி தான் போட்டுக்கணும். இப்போ நம்ம காஞ்ச மிளகாயை சேர்த்துக்குவோம். நான் ஒரு ஆறு பெரிய காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கிறேன். இது சரியாக இருக்கும். நம்ம தேவைப்பட்டால் கடைசியாக கொஞ்சமாக கலருக்காக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா ஓரளவு வதங்கினா போதும். மிளகாயை போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. அப்புறம் அது ஒரு மாதிரி ட்ரை ஆகி அது வேகாது. இப்போ சிக்கனை சேர்த்துக்குவோம். இப்போ சிக்கனை சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொஞ்சம் நேரம் வதக்கிக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஒரு டிப் சொல்கிறேன். இந்த மிளகாயை வந்து நீங்கள் எண்ணெயில் போட்டு வறுக்கக்கூடாது. அப்படி எண்ணெயில் போட்டு வறுத்தீங்கன்னா மிளகாய் வந்து நல்லா வறுப்பட்டு ஒரு மாதிரி ஹார்டாகிடும். அப்புறம் வந்து அதோட மிளகாய் காரம் கிடைக்காது. இப்போ நம்ம ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை கல் உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்குவோம். அதனால் மிளகாயை வந்து நீங்கள் அப்படியே வெங்காயம்லாம் வதங்கின பிறகு போட்டு லேசாக வதக்கிட்டு அப்புறம் சிக்கனை சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த மிளகாய் கொஞ்சம் கரைஞ்சி அதோட காரத்தன்மை கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கோம். அந்த தண்ணியிலே வேகட்டும். இப்போ மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் ஒரு பாதி அளவு வெந்திருக்கு. நம்ம இடையில மூடி வச்சிருந்தாலும் இடையில திரும்ப திரும்ப கிளறி விடணும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் மூடி வச்சுக்குவோம். கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். இப்போ இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், ஓரளவு வெந்திருக்கு. இப்போ தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிருக்கு.
ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ நம்ம கலருக்காக கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது பாருங்கள், கால் கால் டீஸ்பூனுக்கும் குறைவாகவே சேர்த்துக்கிறேன். ஏன்னா அந்த மிளகாயில் காரம் இருக்கும், அதனால் ரொம்ப சேர்க்க வேண்டாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் ட்ரை ஆகணும். அதனால் கொஞ்சம் நேரம் அப்படியே திறந்து விட்டு நல்லா கொஞ்சம் நேரம் கிளறிட்டே இருப்போம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்குவோம். பாருங்கள், இப்போ நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதுக்கு மேலே நம்ம அடுப்பில் வைக்கக்கூடாது. இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சிருந்தோம்னா சிக்கன் ஹார்ட் ஆகிடும். அவ்வளவுதான், நமக்கு இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டு நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு ரொம்ப tasty யான கொங்கு ஸ்பெஷல் பள்ளிபாளையம் சிக்கன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பள்ளிபாளையம் சிக்கன் வறுவல் தயிர் சாத்தோட, ரச சாத்தோட, சாம்பார் சாத்தோட சாப்பிட ரொம்ப tasty யாக இருக்கும். சிக்கன் குழம்பு தண்ணியாக வச்சு அது கூட தொட்டு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். simple ஆக இருந்தாலும் ரொம்ப tasty யாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.